ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி வந்து ஒரு ஃப்ரைடே vlog பார்க்கலாம். வீட்டில் வந்து சும்மா போர் அடிக்குதுன்னு தான் இந்த வீடியோ வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணேன் நான். அதுவும் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா உமாஸ் கிச்சன்ற பேரோட வந்துட்டு சமையல் வீடியோஸ் வந்துட்டு ஆரம்பித்தேன். அது வந்து சரியாக போகலை அப்படின்றதுனால தான் வந்துட்டு திரும்பவுமே பார்த்தீங்கன்னா இந்த சேனல் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். இதுவாவது வந்துட்டு சக்ஸஸாக போகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வந்துட்டு ஓப்பன் பண்ணியிருக்கேன். என்னோடய பையன் பார்த்தீங்கன்னா நாங்கள் எதுவுமே சொல்லாமலே வந்துட்டு இந்த வேலையெல்லாமே வந்துட்டு பார்த்துட்ருக்காரு. காலையில் எழுந்ததுமே ப்ரெஷ் கூட பண்ணலை, மளிகை சாமான்லாம் எடுத்து அழகாக அதை அது ரேக்கில் வந்துட்டு அழகாக வந்துட்டு அடுக்கி வச்சிட்டு இருந்தான். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேக் வந்து அமேசான்லேருந்து தான் எங்கள் வீட்டுக்கார் வந்துட்டு வாங்கி கொடுத்தாங்க. ரேட்டு வந்து கரெக்டாக தெரியல, ஏன்னா நாங்கள் இருக்கிற வீட்டில் வந்து ஷெல்ஃப் அதிகமாக வந்துட்டு இருக்காது. மளிகை சாமான்லாம் அடுக்கி வைக்கிறதுக்காகவே இந்த ரேக் வந்துட்டு வாங்கினோம். ரொம்பவுமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது வந்து பிரித்து தான் கொடுத்து விட்டுருந்தாங்க. எங்கள் வீட்டுக்கார் வந்து நல்லாவே வந்துட்டு செட் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வாங்கியே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு வருஷத்துக்கிட்டே இருக்கும். ரொம்பவுமே நமக்கு வந்துட்டு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதை வந்துட்டு கண்டிப்பாக வந்துட்டு வாங்கலாம். இந்த மூடியோட ஒரு பேஸ்கெட் வந்துட்டு பெருசாக வாங்கி வைப்பாங்க பார்த்தீங்களா, மளிகை சாமான் அப்புறம் பிரித்தது எல்லாத்தையுமே கிளிப்பு போட்டு தனியாக வந்துட்டு அடுக்கி வச்சுருப்பாங்க. அந்த பேஸ்கெட்டை விட இந்த மாதிரி ஒரு ரேக் வந்துட்டு ரொம்பவுமே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்குது. நாங்கள் வந்து மந்த்லி வந்துட்டு ஜாமான் தான் வாங்குவோம், அப்பப்போ வந்துட்டு வாங்கிட்டு இருக்க மாட்டோம். காலையில் எழுந்ததுமே பார்த்தீங்கன்னா பால் தான் கொதிச்சிட்டு இருந்தது. ஆனால் என் பையன் வந்து இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணவே நான் அதை வந்து வீடியோ எடுத்துக்கிட்டே வந்துட்டு காஃபி போடவே மறந்துட்டேன். அதுக்கப்புறமேட்டு தான் பார்த்தீங்கன்னா காஃபி போடவே ஆரம்பித்தேன். அதுவே பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சு. முக்கால்வாசி டைம் நம்ம வந்து எப்போவுமே கிச்சனில் தான் வந்துட்டு நின்றுட்டு நின்றுட்டே இருப்போம். அதனாலேயே என்னவோ தெரியல, எனக்கு வந்து இந்த யூடியூப் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணலான்னு தோணுச்சு. நம்ம இவ்வளோ வேலை செய்கிறோமே, நம்ம வந்து ஏன் வந்துட்டு அதை வீடியோவாக எடுத்து போடக்கூடாது அப்படின்ட்டு தான். எனக்கு வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு வந்துட்டு யாரும் எடுக்க மாட்டாங்க, நானே தான் வந்துட்டு ஸ்டாண்ட் வச்சு எடுத்துப்பேன். வீட்டில் வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு ஆஃபீஸ்க்கு அனுப்பிட்டு நம்ம பசங்களே வந்துட்டு ஸ்கூலுக்கு அனுப்பிச்சதுக்கப்புறமா நம்ம வீட்டிலே தான் இருப்போம். சும்மா வந்துட்டு மத்தியான டைமில் என்ன பண்ணுவோம், ஃபோனை நோண்டிக்கிட்டே தான் இருப்போம். இல்லைன்னா தூங்குவோம். தூங்கிட்டு இருந்தாலும் அப்படியே தூங்க மாட்டோம். நமக்கு ஏதாவது ஒரு சிந்தனை வந்துட்டு வந்துக்கிட்டே இருக்கும். அதை வந்துட்டு மைண்டில் போட்டு யோசிச்சுக்கிட்டு அதுவே ஒரு பெரிய பாரமாக இருக்கும், தலைவலிக்கும். அதனாலே வந்துட்டு இந்த யூடியூப் வந்துட்டு நம்ம வீடியோ போட்டால் என்ன அப்படின்ற மாதிரி தான் தோணுச்சு. நம்ம ஃபேமிலியாக விலாக் போட்டாலுமே வந்துட்டு அதில் ஏதாவது ஒரு குறை குறை வந்துட்டு கண்டுபிடிச்சி ஏதாவது ஒரு கமெண்ட் வந்துட்டு பண்ணுவாங்க. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்ப்பாங்கன்னா பார்த்துக்கோங்களேன். இன்னும் வந்துட்டு யூடியூப் வந்துட்டு நிறைய வீடியோஸ் போடவும் இல்லை, அவ்வளோவா வந்துட்டு யாரும் பார்க்கவே இல்லை. அதுக்கா அதுக்குள்ளேயே வந்துட்டு எனக்கு பேட் கமெண்ட்ஸ்லாம் வந்துட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. அதை வந்து நான் டெலீட் பண்ணிட்டேன். நான் கஷ்டமாக இருந்தது, அதனால் டெலீட் பண்ணிட்டேன்.
இந்த மாதிரிலாம் எப்படி தான் யோசித்து அதுக்கு ஒரு கமெண்ட் போடுறாங்கன்னே வந்துட்டு தெரிய மாட்டேன்து. அடுத்தவங்க மனசு வந்துட்டு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்ட்டு யாருமே வந்துட்டு புரிஞ்சுக்கிறதே கிடையாது. அதில் சில பேர் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ண வேண்டாம் சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் அதில் சில பேர் இருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்காகவே வந்துட்டு வீடியோ பார்த்துட்டு அதில் என்ன நம்ம வந்துட்டு குறை சொல்லலாம், எப்படி இவங்களை அசிங்கப்படுத்தலாம் அப்படின்ற மாதிரியே வந்துட்டு சொல்லுவாங்க. அதாவது சுருக்கமாக சொல்ல போகணுன்னா, வாழ்ந்தாலும் இந்த உலகம் ஏசும், தாழ்ந்தாலும் ஏசும். நல்லவங்களுமே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த சில்லியான இருக்கிறாங்க பார்த்தீங்களா, ரொம்பவும் பேட் கமெண்ட்ஸ். அவங்களால ஃபேஸ் காட்டி ஒரு வீடியோ போட முடியுமா? அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஆனால் யார் வீடியோ போடுறாங்க, அவங்கள என்ன சொல்லலாம், எப்படி அசிங்கப்படுத்தலான்னு அலையிறாங்க பார்த்தீங்களா. சுத்தமாக எனக்கு பிடிக்கவே இல்லை. மனசும் வந்துட்டு கஷ்டமாக தான் இருக்கும். அதுக்காகவே என்ன பண்ணணும்னா, நம்ம கமெண்ட்ஸ் வந்துட்டு பார்க்கவே கூடாது. அப்புறமும் எப்படி தோணுன்னா, சரி அவங்க பாட்டுக்கு ஏதாவது சொல்லிட்டு இருக்கட்டுமே, நமக்கு என்ன வந்து போச்சு, அவங்க யார் நமக்கு ஃபஸ்ட்டு, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும். அவங்க அவங்களுக்கு வந்து நம்மளோட வீடியோவை மெனக்கிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுறதுக்கு வந்துட்டு டைம் இருக்குன்னா, நமக்கு வந்துட்டு அதெல்லாம் அதுக்கெல்லாம் வந்துட்டு டைம் இல்லை. நமக்கு வந்துட்டு நம்மளோட வேலை தான் முக்கியம். அவங்க பேசினா பேசிட்டு போகட்டும், நம்ம எதுக்கு கண்டுக்கணும் அப்படின்ற மாதிரி தான் மனசு வந்துட்டு போடுது. இதுக்காகவே பார்த்தீங்கன்னா, ஐயோ நம்ம வீடியோ போட வேண்டாம், இவங்க இப்படி பேசுகிறாங்களே, அவங்க அப்படி பேசுகிறாங்களே அப்படியெல்லாம் வந்துட்டு நம்மளால் இருக்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் நிறைய பார்த்தாச்சு. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. அதை வந்துட்டு யாராலையும் வந்துட்டு தடுக்கவே முடியாது. அதனால் நம்ம வேலை என்னவோ அதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். அதுக்காக அவங்க இதை சொல்கிறாங்க அதை சொல்கிறாங்கன்னா நம்ம மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால் ஒரு வாழ்க்கையை வந்துட்டு நம்மளால் வாழவே முடியாது. ஒரு ஓரமாக வந்துட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க. இந்த உலகமே பார்த்தீங்கன்னா அப்படிதான். இந்த சுவிட்சு பாக்ஸ்லாம் துடைக்கும் போது கொஞ்சம் பயந்துக்கிட்டே தான் துடைச்சேன். ரொம்பவுமே அழுக்காவே இருந்தது. இதில் வேற தண்ணி இருந்தது, எங்கே ஷாக் அடிச்சிருமோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே தான் துடைச்சிட்டே இருந்தேன். எப்போ நமக்கு டைம் கிடைக்குதோ அப்பப்போ வந்துட்டு இதை வந்து க்ளீன் பண்ணிடணும். நான் வந்து இந்த மாதிரி டீப் க்ளீனிங்காக வந்துட்டு பண்ண மாட்டேன். அடிக்கடி தண்ணி ஊற்றி கழுவணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஸ்டவ் வந்துட்டு போயிடும். இந்த ஸ்டவ்வுமே பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நமக்கு எனக்கு வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவுமே நல்லாயிருக்கு. இது வாங்கி ஒரு ஆறு மாதத்துக்கிட்ட தான் இருக்கும். நல்லா நம்ம இப்படி தூக்கிட்டு அப்படியே தொடச்சி விட்டோம் அப்படின்னா ரொம்பவுமே பார்த்திங்கன்னா க்ளீனாக ஆகிடும். இதிலே வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ பர்னரும் இருந்துச்சு. அது வந்து நடுவில் வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், அதனால் வந்துட்டு நான் வாங்கலை. இதுவே வந்துட்டு நமக்கு போதுமானது தான் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கலை. எங்கள் வீட்டுக்காரர் அதை வாங்கிக்க தான் சொன்னாங்க, ஆனால் நான் வாங்கலை. இந்த இது போதும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். ஏற்கனவே இன்னொரு ஸ்டவ்வும் இருக்குது, அதை வந்து ரெடி பண்ணணும். ரெண்டுத்தையுமே வந்துட்டு மாற்றி மாற்றி வச்சுக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். ஆனால் செலவு பண்ணுறதுக்கு மனசு இல்லை தான், ஆனால் இது நல்லாவே இருந்தது, அதனால தான் வந்துட்டு வாங்கிட்டேன்.
வியாழக்கிழமை அப்போ தான் மளிகை சாமான்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். ரிலையன்ஸ் தான் போயிருந்தோம். அங்கே போயிட்டு மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து பாத்திரம்லாம் வச்சுருந்தாங்க. சரி, அது வந்து புதுசாக ஓப்பன் பண்ண ஸ்டோர், அது சூப்பர் மார்க்கெட்டு. சரி, அங்கே போயிட்டு பார்த்தா பாத்திரம் மேலே தான் நமக்கு கண்ணு வந்துட்டு போகுது. பசங்களுக்கு பேக்கும் அப்புறம் ஜாமெட்ரி பாக்ஸு, பென்சில் பாக்ஸ்லாம் வாங்குறதுக்காக போயிருந்தோம். அது அதெல்லாம் பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அந்த பாத்திரத்தை பார்க்கவே எனக்கு இது வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டால் போதும், உடனே என்ன சொல்லுவார், அப்புறம் வீட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே நீ காயலாங்கடைக்கு போட்டுரு, நான் வந்துட்டு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லுவாங்க. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வளையல் வாங்கலாம், மணி வாங்கலாம் அப்படின்னு தான் தோணுச்சு. ஆனால் இப்போ எங்கே போனாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் கரண்டியை பார்த்தா கூட அது வாங்கலாம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு தான் வந்துட்டு மனசு வந்துட்டு போகுது. இன்றைக்கி காலையில் டிஃபன் எதுவுமே சாப்பிடல. அதனால் சீக்கிரமாக வந்துட்டு லஞ்சுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். காளான் வந்து ச சிம்பிளாக வந்துட்டு கிரேவி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து சப்பாத்தி பண்ணிடலாமே சொல்லிவிட்டு, ஏன்னா எப்போ பார்த்தாலும் வந்து மத்தியானத்துக்கு ரைஸ் வச்சு வச்சு என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரியல. அதனால் இன்றைக்கி வந்து சிம்பிளாக வந்துட்டு சப்பாத்தியும் காளான் கிரேவியும் பண்ணிடலாமே சொல்லிவிட்டு அதுதான் பண்ணிகிட்ருந்தேன். சப்பாத்தி போட்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. கண்டிப்பாக எங்கள் வீட்டுக்காரர் வந்து வீடியோ பார்த்தாருன்னா கேட்பாரு, நான் இல்லாமல் சப்பாத்தி போடுறியா அப்படின்ட்டு. ஏன்னா சப்பாத்தி போடவே இல்லை. ரொம்ப நேரம் என்னால் வந்துட்டு நிற்க முடியாது. ஏன்னா எனக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டுமே எனக்கு ரெண்டு குழந்தைங்களுமே வந்துட்டு ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தது. ரொம்ப நேரம் நின்னா வந்துட்டு எனக்கு வந்துட்டு பெயின் ஆகிடும், முதுகெல்லாம் வந்துட்டு பெயின் வந்துடும். அதே மாதிரி உட்காந்துக்கிட்டு எந்த வேலையுமே வந்துட்டு செய்யவே முடியாது. சப்பாத்திலாம் போட்டு முடிக்கிறதுக்கே பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. நின்றுக்கிட்டே வந்துட்டு சப்பாத்தி போட்டு முடித்தேன். கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருந்தேன். நைட்டு கூட இருந்தால் வந்துட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் இருந்தால் கண்டிப்பாக வந்துட்டு சாப்பாடு தான் வந்துட்டு கேட்பாரு. ஏன்னா சப்பாத்தி சாப்பிட்டாரு அப்படின்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பசி எடுத்துக்கும். அதனால் இன்றைக்கி வந்து சாப்பாடே வந்துட்டு ஆக்க தேவையில்லை. ஏன்னா பசங்க வந்துட்டு அதிகமாக சாப்பாடு வந்துட்டு விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இந்த ப பாஸ்தா அப்புறம் வந்து சப்பாத்தி, பூரி இதுதான் வந்துட்டு விரும்பி கேட்பாங்க. ஏன் மத்தியானம் கூட ரைஸ் வந்துட்டு சாப்பிடவே மாட்டாங்க. இந்த காளான் வந்துட்டு கிரேவி பண்ணிவிட்டு அப்படியே நான் முட்டையும் வந்துட்டு உடச்சி ஊற்றுனேன். ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து நான்வெஜ் சாப்பிட்டா விளக்கு ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிலாம் கிடையாது. நான்வெஜ் சாப்பிட்டாலும் வந்துட்டு விளக்கு ஏற்றலாம். அதெல்லாம் ஒன்றுமே தப்பு கிடையாது. அவ்வளோதான், நம்ம வந்து இந்த வீடியோவுக்கு எண்டுக்கு வந்துட்டோம். நான் வந்து இன்னொரு சேனல் வந்து ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் வந்து நிறைய பேய் கதைங்கள்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு பேய் கதை இன்ட்ரெஸ்டிங்காக பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அந்த சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் வந்து லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்துட்டு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் வந்துட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்பவும் நன்றி. Thanks for வாட்சிங்.